ஒரு எளிய கிராமத்து மனிதன் வெள்ளை வேட்டி, தோளில் ஒரு துணியுடன் அமைதியான முகத்துடன் முருகன் கோயிலில் பிரார்த்திக்கிறார். சுற்றிலும் பசுமை சூழ்ந்துள்ளது. காலை ஒளி விழுகிறது. பட்டு வேட்டி, பொன்னாலான ஆபரணங்கள் அணிந்த வணிகர் அகந்தையுடன் தனது பெரிய வீட்டின் முன் கைகளை கட்டிக்கொண்டு கண்ணனை கேலி செய்கிறார். பின்னணியில் வாழ்வுடனான கிராமக் காட்சி. தங்க ஒளியில் பிரகாசிக்கும் முருகன் வேல் பிடித்து அமைதியாக நின்று கண்ணனை பாதுகாக்கிறார். மயில் இறக்கைகள் சுற்றி மிதக்க கனவு போல் தெய்வீக ஒளி வீசுகிறது. பழமையான ஆலமரத்தடியில் கண்ணன் ஆர்வத்துடன் நிற்கிறார். விரிவான கிளைகள், அமைதியான சூழல், தூரத்தில் கிராமம் மங்கலாக தெரிகிறது. இரவு பொழுதில் கொள்ளையர்கள் கிராமத்தை தீயிட்டு அழிக்க மக்கள் பயத்தில் ஓடுகிறார்கள். வணிகரின் வீடு சேதமடைகிறது. அவர் அதிர்ச்சியுடன் நிற்கிறார். தாழ்மையடைந்த வணிகர் கண்ணனின் முன்னிலையில் முழங்கால் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். கண்ணன் சிரித்துக்கொண்டு அமைதியாக நிற்கிறார். பின்னணியில் கிராம மக்கள் மீண்டும் புதுப்பிக்கிறார்கள். கதையின் நீதி: அகந்தை வீழ்ச்சி தரும், பக்தி பாதுகாப்பும் அமைதியும் தரும்.